சிவப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? இதற்கான பதில் செவ்வாய். செவ்வாய் கோளின் மேற்பரப்பில் அதிக அளவு இரும்பு ஆக்சைடு உள்ளதால் அது சிவப்பு நிறத்தில் தோன்றுகிறது. ஸோ இப்படியும் கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஏன் செவ்வாய்க்கோள் சிகப்பு நிறமாக தோன்றுகிறது என்றும் கேட்கலாம். அப்போ வந்து நீங்க என்ன சொல்லணும்னா, செவ்வாய்க்கோளின் மேற்பரப்பில் அதிக அளவு இரும்பு ஆக்சைடு உள்ளதால் அது சிவப்பு நிறத்தில் தோன்றுகிறது என்று கூற வேண்டும். வலுவின் எஸ்ஐ அலகு எது? வலுவின் எஸ்ஐ அலகு நியூட்டன் என்பது ஆகும். வலுவை அளவிடும் சர்வதேச அலகு நியூட்டன் ஆகும். ஒரு கிலோகிராம் பொருளை one metre per second square வேகத்தில் நகர்த்தும் வலு ஒரு நியூட்டன் என்பது ஆகும். வாகனங்களில் பின்பார்வை கண்ணாடியாக எது பயன்படுத்தப்படுகிறது? வாகனங்களில் பின்பார்வை கண்ணாடியாக உருண்டை குவிவு கண்ணாடி பயன்படுத்தப்படுகிறது. உருண்டை குவிவு கண்ணாடி விரிவான காட்சியை காட்டுவதால் வாகனங்களில் பின்பார்வை கண்ணாடியாக பயன்படுத்தப்படுகிறது. ஒளியின் வேகம் எவ்வளவு? ஒளியின் வேகம் மூன்று into ten power eight metre per வினாடி ஆகும். வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் மூன்று into ten power eight metre per second ஆகும். இது உலகில் மிக அதிக வேகமான இயற்கை நிகழ்வு ஆகும். மின்சாரம் பாய்வதற்கு எதிர்ப்பு தரும் தன்மை எது? மின்சாரம் பாய்வதற்கு எதிர்ப்பு தரும் தன்மை எதிர்ப்பு ஆகும். இதை நாம் ஆங்கிலத்தில் ரெசிஸ்டன்ஸ் என்று கூறுவோம். மின்சாரம் செல்லும் பாதையில் உள்ள தடையை எதிர்ப்பு என்று கூறும். இது வெப்பத்தை உண்டாக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. எலுமிச்சையில் உள்ள அமிலம் எது? எலுமிச்சை பழத்தில் உள்ள அமிலம் சிட்ரிக் அமிலம் ஆகும். எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற பழங்களில் சிட்ரிக் அமிலம் உள்ளது. அதனால் அவை புளிப்பு சுவையை கொடுக்கின்றன. பாலின் வெள்ளை நிறத்திற்கு காரணமான பொருள் எது? பாலின் வெள்ளை நிறத்திற்கு காரணமான பொருள் கேசின் புரதம் ஆகும். பாலில் உள்ள கேசின் புரதம் ஒளியை சிதறடித்து வெள்ளை நிறம் தோன்றச் செய்கிறது. மின்சாரத்தை சிறந்த முறையில் கடத்தும் உலோகம் எது? மின்சாரத்தை சிறந்த முறையில் கடத்தும் உலோகம் வெள்ளி ஆகும். வெள்ளி மின்சார கடத்தலில் மிகச்சிறந்த உலோகம். ஆனால் அதிக விலை காரணமாக வெள்ளி கம்பிகள் பயன்படுத்தப்படுவதில்லை. நீரின் வேதியியல் வாய்ப்பாடு என்ன? நீரின் வேதியியல் வாய்ப்பாடு H two O ஆகும். இது ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் சேர்ந்த கலவை ஆகும். நீர் இரண்டு பங்கு ஹைட்ரஜன் அணுக்கள் மற்றும் ஒரு பங்கு ஆக்சிஜன் அணுவால் உருவாகி உள்ளது. பொன் எந்த வேதியியல் குறியீட்டால் குறிக்கப்படுகிறது? தங்கம் A U என்ற வேதியியல் குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. பொன்னின் லத்தீன் பெயர் ஆரம் என்பது ஆகும். அதனால் அதன் வேதியியல் குறியீடு A U ஆகும். இதை நீங்க வந்து எளிதில் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஆரம், கழுத்துல போடுற ஆரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் இருக்கும். A U தங்கத்தோட வேதியியல் குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா A U.